தலைநகர் டில்லி செங்கோட்டை அருகே காரை வெடிக்கச் செய்து 15 பேர் பலி. காயத்துடன் பலர் மருத்துவமனையில் அனுமதி. 2900 கிலோ வெடிபொருட்கள் சிக்கியது. அதே நாளில் சம்பவம். பாருங்க, டெல்லியில வந்து செங்கோட்டை கிட்ட பெரிய கார் குண்டு வெடிச்சிருக்கு. 15 பேர் பலி. உண்மையிலே பெரிய கொடுமைங்க, 15 பேர் பலின்னா. அடுத்து பாருங்க, மூத்த குடிமக்களுக்கு சிறப்பு செய்யும் திட்டம். தாம்பூல தட்டு வழங்கி உதயநிதி துவக்கி வைப்பு. இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில் சார்பில் 70 வயது பூர்த்தி அடைந்த மூத்த தம்பதியினருக்கு சிறப்பு செய்யும் திட்டம். இந்த 50ஆம் கல்யாணம் 60ஆம் கல்யாணம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி 70 வயசு ஆச்சுன்னா அரசாங்கம் சார்பிலே கல்யாணம். அமலாக்கத்துறையிடமிருந்து தப்பிக்க திருப்பதி கோயிலுக்கு 44 லட்சம் அமைச்சர் நேருவின் டொனேஷன். பினாமிகள் பேரில் பிஎஃப்ஐ அறக்கட்டளை வெளிநாட்டு வசூல் குறித்து இடி விசாரணை. தேர்தல் பணிகளில் வேகம் போதாது, பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன் எச்சரிக்கை. இந்திய கம்யூனிஸ்ட் தனித்து நின்று 20 எம்பிக்களை பெறும். சிறுமியர் பாலியல் பலாத்காரம் அமைச்சரே ஒப்புக்கொண்டுள்ளார் அப்படின்னு பழனிசாமி புகார். திருச்சி போலீஸ் குடியிருப்பில் எஸ்ஐ வீட்டில் புகுந்து வாலிபர் வெட்டி கொலை, 5 பேர் கைது. எப்படின்னு பாருங்க. திருச்சி பொன்மலையில் மூத்த குடிமக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக அன்பு சோலை மையங்களை தொடங்கி வைத்து கேரம் விளையாடி மகிழ்ந்தார் முதல்வர் ஸ்டாலின். திமுகவை வீழ்த்த எதிரிகள் எடுத்த ஆயுதம் வாக்காளர் பட்டியல் திருத்தம். பாமகவை பலப்படுத்த விலகவும் தயார், வேதனையில் விம்மி வெடிக்கும் மணி. பாமகவை பலப்படுத்த விலகவும் தயார் அப்படின்னு சொல்லி PK மணி சொல்லியிருக்கிறார். துணை முதல்வர் வருகைக்காக 4 மணி நேரம் காத்திருந்த முதியோர். சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியை சட்டசபை தேர்தலுக்கு பின் மேற்கொள்ள வேண்டும். குறைகளை சுட்டிக்காட்டி தேர்தல் கமிஷனில் திமுக முறையீடு. கோயிலை சுற்றி வணிக வளாகம் அமைக்க தடை கோரி வழக்கு. தற்போதைய நிலை தொடர உத்தரவு. நடிகர் அபிநய் மறைவு.
பயணியிடம் அவதூறு பேச்சு, பஸ் கண்டக்டர் சஸ்பெண்ட். கொடைக்கானலில் மேலும் ஒரு அருவிக்கு செல்ல தடை. செயற்கை நுண்ணறிவின் யுகத்தில் தர்மத்தின் நிலை. சிருங்கேரி ஆச்சாரியார் விளக்கம். பாருங்க, 100 கோடி செலுத்தாவிட்டால் தேவநாதன் கைது செய்யப்படுவார். உயர்நீதிமன்ற நிபந்தனையின்படி 100 கோடி ரூபாயை செலுத்தாவிட்டால் தேவநாதனை போலீசார் கைது செய்வார் என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னை மயிலாப்பூரில் செயல்பட்டு வந்த மயிலாப்பூர் இந்து பெர்மனன்ட் ஃபண்ட் நிறுவன முதலீட்டாளர்களிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கு. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிதி நிறுவனத்தின் இயக்குனர் தேவநாதன் உள்ளிட்டோர் மூன்றாவது முறையாக ஜாமீன் மனு தாக்கல் செய்திருந்தனர். மனுவை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் அக்டோபர் 30ஆம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். ஜாமீன் வெளியே வந்துட்டார். மேலும் ரூபாய் 100 கோடியை ரூபாயை விசாரணை நீதிமன்றத்தில் வைப்பு தொகையாக செலுத்த வேண்டும், விசாரணைக்கு தேவையான போது ஆஜராக வேண்டும் என்பது உள்ளிட்ட நிபந்தனைகளை விதிக்கப்பட்டது. தேவநாதன் முன் விசாரணைக்கு வந்த ஒரு தேவநாதன் சரணடைய மேலும் ஒரு அவகாசம் வழங்கிய நீதிபதி ஏற்கனவே இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வழக்கை பட்டியலிட உத்தரவிட்டார். பாருங்க, 100 கோடி செலுத்தாவிட்டால் தேவநாதன் கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. மாவட்ட செயலாளர்களை திட்டி தீர்த்த பழனிசாமி. அதிமுக சார்பில் ஒரு பூத் கமிட்டிக்கு 9 நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். இப்பணியில் எந்தெந்த மாவட்டங்கள் சரிவர செயல்படவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறார். பழனிசாமி சுற்றுப்பயணம் சென்ற 173 தொகுதிகளில் சர்வே பணி துவக்கம். பட தயாரிப்பாளர் மீதான வழக்கு அமலாக்கத்துறையின் மனு தள்ளுபடி. எஸ்ஐக்கள் மீது ஐஏஎஸ்க்கள் மீது வழக்கு தொடர 19 மாதங்கள் எடுத்துக்கொண்டது ஏன் அப்படின்னு போலீஸ்க்கு ஹைகோர்ட்டு கேள்வி கேட்டிருக்கு. பிள்ளையார்பட்டி கோயில் பணம் 1,71,00,000 ரூபாய் கையாளர். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் 1,71,00,000 ஆட்டையாக போட்டாங்க. எப்படின்னு பாருங்க. பிரவீன் வந்திருக்கார். ஹாய் குட் மார்னிங் அங்கிள் இருக்கார். வாங்க வாங்க வாங்க. வெண்ணெய் கெட்டுப்போன விவகாரம். மதுரை ஆவினுக்கு கொண்டு வரப்பட்ட 4 கோடி மதிப்பிலான வெண்ணெய் கெட்டுப்போன விவகாரம் தொடர்பாக ஆவின் மேலாண்மை இயக்கம் மதுரையில் விசாரணை. நர்சிடம் ஆபாச பேச்சு, டாக்டர் மீது வழக்கு. நர்சிடம் ஆபாசமாக பேசி அரசு மருத்துவமனை டாக்டர் மீது வழக்கு கடலூரில் நடந்திருக்கு பாருங்க.
ஆந்திராவில் மோந்தா புயலால் ரூபாய் 6384 கோடி இழப்பு. தேசிய நெடுஞ்சாலை உணவகங்களை கணக்கெடுக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. டில்லி செங்கோட்டை அருகே நேற்று குண்டு வெடித்ததில் தீப்பற்றி எரிந்த கார். குண்டுவெடிப்பை அடுத்து அங்கு நின்றிருந்த வாகனங்கள் உருக்குலைந்தது. டில்லியில் முந்தைய குண்டுவெடிப்பு நிகழ்வுகள், அதாவது 1996இல் ஒரு குண்டுவெடிப்பில் 13 பேர் பலி. 2001இல் வந்து டிசம்பர் மாதம் 2001இல் வந்து 9 பேர் பலி. 2005இல் வந்து 62 பேர் இறந்துருக்காங்க. 2008இல் வந்து 33 பேர். டில்லி பூ மார்க்கெட்டில் வந்து 3 பேர். உயர்நீதிமன்றம் அருகே டெல்லியில் 15 பேர் பலி. கார் மோதி முதியவர் பலி, 8 வாகனங்கள் சேதம். செம்பட்டியில் போலீஸ் எழுத்து தேர்வில் முறைகேடு, பெண் உட்பட 4 பேர் கைது. உள்ளாட்சி தேர்தல் தேதி கேரளாவில் அறிவிப்பு. கேரளாவில் உள்ளாட்சி தேர்தல் டிசம்பர் 9 மற்றும் 11ஆம் தேதி என இரு கட்டங்களாக நடத்தப்படும் என்று தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. இது குறித்து மாநில தேர்தல் கமிஷன் ஷாஜகான் நேற்று வெளியிட்ட அறிக்கை. கேரளாவில் மொத்தமுள்ள 1200 உள்ளாட்சி அமைப்புகளில் டிசம்பர் 9, 11ஆம் தேதி 2 கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. எப்படின்னு பாருங்க. மூத்த தம்பதிகளுக்கு மரியாதை. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 70 வயதிற்கு மேற்பட்ட தம்பதிகளுக்கு கோயிலில் மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. மீனாட்சி அம்மன் கோயிலில் 4 மூத்த தம்பதிகளுக்கு மரியாதை அளிக்கப்பட்டு சிறப்பு தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்தது. மாநகராட்சியில் 25 சுகாதார ஆய்வாளர்கள் மாற்றம். சவாலாகுது SIR பணிகள்.
மதுரை ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் நவீன கருவிகளுடன் அமைக்கப்பட்ட மல்டி ஜிம். புதிதாக கட்டப்பட்டுள்ள மல்டி ஜிம் அரங்கின் மேல்தளம் மொட்டை மாடியாக உள்ளது. அந்த இடத்தில் ஸ்குவாஷ் போட்டிக்காக 2 அரங்குகள் எளிதாக அமைக்கலாம். மதுரை ரேஸ்கோர்ஸில் 6 கோடியில் அமைகிறது ஸ்குவாஷ் அரங்குகள் மட்டும். விடுபட்டு போச்சு. கட்டிட தொழிலாளி கொலை. நொண்டி கோவில்பட்டி கம்பர் தெரு மணிமாறன் 26, கட்டிட தொழிலாளி. மனைவி 2 குழந்தைகள் உள்ளனர். கட்டிட தொழிலாளி செக்கடி பகுதியிலிருந்து வேலைக்கு செல்வார். மணிமாறனும் அதிகாலை 5 மணி அளவில் ஓட்டல் முன் நின்றிருந்தார். அங்கு டூவீலர் வந்தவர்கள் மணிமாறனை சிமெண்ட் கல்லால் தாக்கி கொலை செய்து தப்பினர். பெரிய மேலூர்ல, மதுரை மேலூர்ல கொலை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேரலையில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி சிறப்பு திருத்த தேர்தல் கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கெடுப்பு பண்ணுறாங்க தேர்தல் ஆணையத்திலிருந்து. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அதில் வந்து ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டு அந்த கணக்கீட்டு படிவத்தை வந்து பூர்த்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அது இன்னும் ஒரு 30 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் அதுக்குள்ளே எப்படி எப்படி அறிவிப்புகள் வருதுன்னு சொல்லி வெயிட் பண்ணணும்.
நேரலையில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி. மீண்டும் நாளை.